வணக்கம், நான் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ் ஷாப் வீடியோ போட்டு காலையில இருந்து 2 வண்டி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஒன்னு அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஒன்னு டெலிவரி. எங்க இருந்தா மதுரையில இருந்து வராரு. இந்த மாசம் மட்டும் மதுரை கஸ்டமர் மட்டும் மொத்தம் 9 பேர் எடுத்திருக்காங்க. மதுரையில இருந்தே வந்து 9 வண்டிங்க நம்மள்ட்ட வியாபாரம் இருக்கு. இந்த மாசமே கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். சுத்தமா விடலாம், நம்ம வியாபாரம் பண்ண மாட்டோம். நேற்று நைட்டு 9:30 மணிக்கு வீடியோ வந்துச்சுங்க. காலையிலே ஒரு வண்டி கன்ஃபார்ம் ஆகி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து இதை டெலிவரி கொடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றாரு. மாருதி ரிக்ஸ் போட்டாங்களே, 55 44 ஃபேன்சி நம்மளோட ரிக்ஸு கொடுத்துட்டேங்க. இந்த ரிக்ஸை நம்பி வந்துடாதீங்க. இந்த வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. இந்த புக் கொடுக்குறா, அதை கமான் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்க சார், பேசுங்க.
வணக்கம் சார். வண்டி போட்டிருந்தாங்க, வீடியோ பார்த்தோம். நான் சாருடைய பிஸ்மில்லா கார்ஸுடைய சப்ஸ்கிரைபர் தான். ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, வண்டி வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தோம். சரி, இப்போ கால் பண்ணி சொன்னோம். சொன்ன பின்னாடி ரேட்டு அவங்க இப்போ அவங்க வீடியோவில் என்ன சொன்னாங்களோ அந்த ரேட்டை விட அனுசரித்து கம்மியாகவே முடிச்சு கொடுத்தாங்க. அது எங்களுக்கு சந்தோஷம்தான். வண்டியும் ட்ரையல் எடுத்துகிட்டு போனார் சார், ஓட்டினாரு, நானுமே ஓட்டி பார்த்தேன். என்ஜின் மற்றது எல்லாமே பாடி இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. வரலாம், வந்து எல்லாருமே வந்து நீங்கள் பிஸ்மில்லா கார் வாங்கி நம்பி நீங்கள் எடுத்துட்டு போகலாம்.
சரி, திருப்திங்களா வண்டி?
சந்தோஷமா நாங்கள் வாங்கிட்டு போறோம்.
உங்களுக்கு திருப்திங்களா உங்களுக்கு?
திருப்தி திருப்தியா.
சரி சார், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி சார் புக் என்ன கொடுக்குறாரு, ஒரு மாசத்துல நேம் சேஞ்ச் ஆகி அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். சரிங்களா? நன்றி சார், நன்றி நன்றி. பொருளை சுத்தமா விடணுங்க. அதை பாருங்க, வேகனாரு லோ பட்ஜெட்டுங்க, சிங்கிளோட வேகனாரு லோ பட்ஜெட் இண்டிகா 1.25 லட்சம் தாங்க. அது சூப்பரா இருக்கா, 4 டயர் புதுசா, வண்டி தெளிவா இருக்கா. அடுத்தது பாத்தீங்கன்னா எட்டியாஸ் இருக்கு, 3,25,000 தான், 3,20,000 சொல்றேங்க. i20 இருக்குங்க, i20 2014 இருக்கு. அப்புறமா டாடா ஜஸ்ட் இருக்கு, மகேந்திரா 100 இருக்கு, என்ஜாய் இருக்கு, இனோவா இருக்கு, டாடா சுமோ இருக்கு. இந்த வேகனார் எல்பிஜியோட சிங்கிள் ஓனர்ல 2 வண்டி முடிஞ்சிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா ஒரு நாள் தான் 2 வண்டி வியாபாரம், இல்லைன்னா வியாபாரம் ஆகாது. தரமா கொடுக்குறோம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன், நேரில் வாங்க. அதே மாதிரி சிங்கிள் ஓனர்ல கம்பெனி சர்வீஸ் இந்த வேகனாரா இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க நிறைய இருக்கு, அப்டேட் பண்ணியிருக்கேன், நேரில் வாங்க. 20 வண்டிங்க இருக்கு, 2 வண்டி அதுல முடிஞ்சிச்சுங்க. வேற வண்டிலாம் அப்டேட் பண்றேன். கொடுத்தா நல்ல பொருளுங்க, நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். டஸ்டர் இருக்கு, விஸ்டா இருக்கு, 2015 சிங்கிள் ஓனர்ல. வாங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. இந்த மதுரையில இருந்து வந்தாங்க, எடுத்துன்னு போறாங்க. நீங்களும் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. நேற்று நிறைய கமெண்ட் வந்துச்சு எனக்கு. பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிஸ்மில்லா காசை பாருங்க. நன்றிங்க, நன்றிங்க. சுத்தமா கொடுங்க. இது டெலிவரி ஆயிடுச்சு, மதுரைக்கு போதுங்க. தரமா கொடுனால தாங்க 400 450 கிலோமீட்டர் வியாபாரம் ஆகுது. சுத்தமா விடுறாங்க எல்லா வண்டியும். எவ்வளவு வண்டி நிக்குது பாருங்க, நேர்ல வாங்க. 2 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேங்க. நைட்டு 10 மணிக்கு வீடியோ அப்லோட் ஆகுதுங்க, நோட்டிபிகேஷன் நிறைய பேருக்கு. காலைல 10 மணிக்கு 2 வண்டி வியாபாரம் ஆகுதுங்க. என்கிட்ட கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். சரிங்க சார், போயிட்டாங்க.
நல்லபடியா போயிட்டாங்க சார். நன்றி நன்றி. இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க. செம்ம குவாலிட்டி. லோ பட்ஜெட்டுக்கு தந்தேங்க. லோ பட்ஜெட்டுக்கு கொடுத்தேன். நல்ல வண்டி இந்த கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்கணும். வேற மாதிரி இல்லைன்னா வண்டியே கொடுக்க மாட்டேங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லோ பட்ஜெட் வண்டிங்க இருக்கு. இந்த முறை லோ பட்ஜெட்லயே இருக்கு, பட்ஜெட்லயே இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, நிறைய வண்டி இருக்கு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. நன்றிங்க.